இப்போ இந்திய கூட்டணியில இருக்கக்கூடிய திமுக கட்சி வந்து அவங்களுடைய தேர்தல் அறிக்கையும் வந்து வெளியிட்டிருந்தாங்க.
அவங்க ரொம்ப அழகழகான விஷயங்கள் சொல்லியிருக்காங்களே. நீட் ரத்து சொல்லியிருக்காங்க, கேஸ் விலையை வந்து குறைக்கிறத பத்தி சொல்லியிருக்காங்க, பெட்ரோல் டீசல் விலையை வந்து குறைக்கிறத பத்தி சொல்லியிருக்காங்க. பெட்ரோல்ல ரெண்டு மடங்கு வரி, டீசல்ல எட்டு மடங்கு வரியை அதிகமாக மோடி அரசாங்கம் வந்து போட்டிருக்கு. மோடி அரசு என்ன நல்லது பண்ணாரோ இல்லையோ, இந்த அளவுக்கு ஒரு சிறப்பான கூட்டணி வந்து அவரால் தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு காண்டு பண்ணியிருப்பாரு நம்மளோட ஆளுநர் அப்படின்னு சொல்லி. அதாவது BJP பொய் சொல்றது மட்டும் இல்லை, BJP கூட சேர்ந்தாலே எல்லாருமே கண்ணாபின்னு பொய் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். அது ஒரு தொத்து வியாதி மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
இப்போ ரொம்ப விமர்சனங்கள் எழுந்திருக்கக்கூடிய வாக்குறுதி என்னன்னு பாத்தீங்கன்னா, திருமணத்திற்கு வந்து பெற்றோர்களுடைய ஒப்புதல் வந்து கட்டாயம் அப்படின்ற சட்டத்தை நான் கொண்டு வருவேன் அப்படின்ற மாதிரி பாமக சொல்லியிருக்கிறாங்க.
ஒரு ஜெனரேஷன் யங்ஸ்டர்ஸை நீங்க யாரை வேணா கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டா அடுத்த தலைமுறையில ஜாதி இருக்காது. முதல் தலைமுறை வாக்காளர்கள் மட்டும் இல்லை, அத்தனை தலைமுறை வாக்காளர்களும் இவங்களை வந்து தூர வைக்கணும். பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ்நாடு பாஜக அப்படின்னே வந்து நீங்க அதிமுகக்கு பேரே வச்சிடலாம். BJP பி டீமா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுமே ஜாதி ஆணவ கொலைக்கு எதிராக பேச மாட்டாங்க. இப்போ நீங்க நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கோங்க, அவங்க பேச மாட்டாங்க. admk எடுத்துக்கோங்க, பேச மாட்டாங்க. ஸோ இவங்க எஸ்டிபிஐ எடுத்துக்கோங்க, இவங்க எல்லாருமே BJP க்கு எதிராக பேசுற மாதிரி நடிச்சாலும் ஜாதி ஆணவ கொலைக்கு எதிராக பேச மாட்டாங்க.
இப்போ இந்திய கூட்டணியில இருக்கக்கூடிய திமுக கட்சி வந்து அவங்களுடைய தேர்தல் அறிக்கையும் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதுல வந்து பெருசா ஒரு விமர்சனம் என்ன எழுந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு ஒரு தேர்தல் அறிக்கையா இல்ல, அது வந்து இந்திய தேசத்திற்கான ஒரு தேர்தல் அறிக்கையா இருக்கு, நிறைய இடத்துல இந்தியான்னு வேற குறிப்பிடப்பட்டிருக்கு, முதல்ல தமிழ்நாட்டை ஃபோக்கஸ் பண்ண வேண்டியதானே அப்படின்ற மாதிரி கேள்வி எழுந்திருக்கு, விமர்சனங்களும் வைக்கப்படுது. இதை பத்தி உங்க பாருங்க.
ஏன் வந்து அவங்க மத்தியில ஒரு கூட்டணி ஆட்சி தானே. ஸோ கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொன்னால் எல்லாருடைய கருத்தும் கேட்கப்படும், இவங்களும் வந்து வலியுறுத்துவாங்க. அவங்க ரொம்ப அழகழகான விஷயங்கள் சொல்லியிருக்காங்களே. நீட் ரத்து சொல்லியிருக்காங்க, கேஸ் விலையை வந்து குறைக்கிறத பற்றி சொல்லியிருக்காங்க, பெட்ரோல் டீசல் விலையை வந்து குறைக்க சொல்லி குறைக்கிறத பற்றி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஏற்கனவே congress வந்து பண்ணதான். அவங்க வந்து ஏதோ வந்து நடக்க முடியாத ஒரு விஷயத்தெல்லாம் சொல்லலை, இது எல்லாமே congress பண்ணிட்டு இருந்தது தான். இப்போ பார்த்தீங்கன்னா வரி மட்டுமே, பெட்ரோல் டீசல் வரி வரி மட்டுமே இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் கச்சா எண்ணெய் விலை வந்து congress ஆட்சியில் இருந்ததை விட மோடி ஆட்சியில் குறைஞ்சிட்டே தான் இருக்குது, குறைஞ்சிட்டு தான் வந்துட்டே இருக்கு. ஸோ அந்த மாதிரி குறைஞ்சிட்டே வந்துட்டு இருந்தது உங்களுக்கு வந்து குறைஞ்சிக்கிட்டே தானே வரணும். அது எப்படி விலை ஏறுது? ஸோ விலை ஏறுறது எப்படி அப்படின்னா, மோடி அரசாங்கம் ஒவ்வொரு முறை விலை குறையும் போதும் இவங்க என்ன பண்ணுவாங்க, எக்ஸ்ட்ராவாக வரியை போட்டுருவாங்க. வரியை வந்து பெட்ரோல் மேலே டீசல் மேலே வரியை போட்டுக்கிட்டு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னால், congress அரசாங்கம் பெட்ரோல் மீது எவ்ரி எவ்வளோ வரி போட்டுதோ அது போல் இரண்டு மடங்கு மோடி அரசாங்கம் வரி போட்டிருக்காங்க. அதன் மூலமாக தான் பெட்ரோல் விலை இவ்வளோ ஜாஸ்தியாக இருக்குது. அண்ட் டீசலில் congress அரசாங்கம் மானியமே கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க போட்ட கொஞ்சோண்டு வரி, அது போல் எட்டு மடங்கு வரியை வந்து மோடி அரசாங்கம் போட்டிருக்காங்க. பெட்ரோலில் ரெண்டு மடங்கு வரி, டீசலில் எட்டு மடங்கு வரியை அதிகமாக மோடி அரசாங்கம் வந்து போட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி அப்நார்மலாக அநியாயமாக வரி போடுறத குறைச்சி நார்மலாக வரி போட்டாலே இந்த விலை எல்லாமே தன்னால் குறைஞ்சிரும். ஸோ அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப சரியாக தான் சொல்லியிருக்காங்க.
ஆனா குற்றச்சாட்டு எப்படி வருது அப்படின்னா, இது வந்து மத்திய அரசுடைய தேர்தல் அறிக்கையா தானே இருக்கணும், அவங்க கிட்ட தானே இந்த பவர்லாம் இருக்கு. இப்போ ஒரு பெட்ரோல்
மத்திய அரசின் பாகமாக தானே திமுக இருக்க போது. இந்தியா கூட்டணிங்கிறது அவ்வளோ சிறப்பான ஒரு கூட்டணி. மோடி அரசு என்ன நல்லது பண்ணாரோ இல்லையோ, இந்த அளவுக்கு ஒரு சிறப்பான கூட்டணி வந்து அவரால் தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்திய சரித்திரத்திலே இந்த அளவுக்கு வந்து எதிரும் புதிருமான இருந்த பல்வேறு கட்சிகள் இந்தியா முழுக்கவே வந்து சேர்ந்து வந்திருக்காங்க. ஸோ அதனால அவங்களுக்கு உரிமை இருக்குது. அவங்க வந்து எல்லா உரிமையோடும் தான் அதை சொல்லியிருக்காங்க. இந்த அழகான வாக் வாக்குறுதிகள் எல்லாமே நிச்சயமாக நிறைவேற்றப்படும் தான் நானும் நினைக்கிறேன்.
இன்னொன்னு ஒரு கவனம் பெற்ற ஒரு தேர்தல் வாக்குறுதி என்னன்னு பாத்தீங்கன்னா, மக்களுக்காக தான் எப்பவுமே தேர்தல் வாக்குறுதிகள் இருக்கும். இந்த முறை அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆளுநரே தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ இருக்கிற வரைக்குமாச்சு முதலமைச்சர்கிட்ட ஆலோசிச்சுட்டு யார் வரணுமோ அவங்க தான் வரணும்ன்றது தேர்தல் அறிக்கையில குறிப்பிடப்பட்டிருக்கு. இது வந்து நிறைய பேருடைய கவனம் பெற்றிருக்கு. இதை பத்தி உங்களுடைய பார்வை?
அப்போ பாருங்க எவ்வளவு காண்டு பண்ணியிருப்பாரு நம்மளோட ஆளுநர் அப்படின்னு சொல்லி. ஸோ இப்படியெல்லாம் யோசிச்சு கூட இருந்தது கிடையாது. நம்மெல்லாம் ஆளு ஆளுநர் அப்படின்னா ரொம்ப மரியாதை அப்படின்னு தான் நம்ம நினச்சிட்டு இருந்திருக்கோம். இப்படி வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு நியூசன்ஸ் மாதிரி ஒரு விஷயத்த வந்து இந்த ஆளுநர் வந்து திரும்ப திரும்ப இந்த அரசுக்கும் மக்களுக்கும் கொடுத்துக்கிட்டே இருந்ததுனால வேற வழியே இல்லாமல் இப்படி தேர்தல் அறிக்கையில் சொல்ல வச்சிருக்கிறது இந்த ஆளுநருடைய சாதனைன்னு தான் சொல்லணும்.
இப்ப அதே போல லைனா தேர்தல் அறிக்கை வந்து ஒவ்வொருத்தங்களா ரிலீஸ் பண்ணிட்டே வராங்க. அதே போல பாஜக கூட்டணியில இருக்கக்கூடிய பாமக கட்சியே வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நீட் தேர்வு விலக்கு குறித்து வாக்குறுதி அளிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ கூட்டணியில இருந்துட்டு ஒருத்தவங்க நீட்டை வந்து ஆதரிக்கிறாங்க, ஒருத்தவங்க வந்து எதிர்க்கிறாங்க அப்படின்னும் போது அங்க ஒரு முரண் ஏற்படுது இல்லையா?
அதுதான் நானும் அவங்க கிட்ட கேட்குறேன். இந்த நீட் விளக்கை இப்பவே நேரா மோடிஜி கிட்ட போய் சொல்லி அந்த நீட் விளக்கை இப்பவே வாங்கி கொடுக்கலாமே, ஏன் அவங்களால முடியல? இப்ப முடியாது, அப்ப மட்டும் திரும்ப மூணாவது வாட்டி ஆட்சிக்கு வந்தா மட்டும் முடிஞ்சிருமா என்ன? ஏதோ ஒன்று சொல்ல வேண்டியது வாய்க்கு வந்தது.
சோ இதை வந்து தமிழ்நாட்டு மக்களை ஏதாவது கவர் பண்ணணுன்றதுக்காக இந்த அறிக்கையா பாக்குறீங்களா நீங்க?
அதாவது BJP பொய் சொல்றது மட்டும் இல்லை, BJP கூட சேர்ந்தாலே எல்லாருமே கண்ணாபின்னு பொய் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். அது ஒரு தொத்து வியாதி மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
அதே போல இன்னொரு வாக்குறுதி வந்து இப்ப ரொம்ப விமர்சனங்கள் எழுந்திருக்கக்கூடிய வாக்குறுதி என்னன்னு பாத்தீங்கன்னா, திருமணத்திற்கு வந்து பெற்றோர்களுடைய ஒப்புதல் வந்து கட்டாயம் அப்படின்ற சட்டத்தை நான் கொண்டு வருவேன் அப்படின்ற மாதிரி பாமக சொல்லியிருக்கிறாங்க.
இல்லை, இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அவங்க சொல்லியிருக்காங்க.
ம்.
அவங்களோட மனசு அப்படியே வந்து வெளிப்பட்டிருக்கு.
ம்.
ஸோ இந்த ஜாதி அப்படிங்கிற விஷயம் எப்படி வந்து ஒவ்வொரு தலைமுறை அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு எப்படி கொண்டு வர போகுது, கொண்டு வரப்படுது அப்படின்னா பெண்ணடிமைத்தனத்தின் வழியாக கொண்டு வரப்படுது.
ம்.
ஸோ ஒரு தலைமுறை பெண்ணே நீங்கள் சுதந்திரமாக நீ யாரை வேணால் கல்யாணம் பண்ணிக்கோமா அப்படின்னு சொல்லிட்டா, ஒரு ஜெனரேஷன் யங்ஸ்டர்ஸை நீங்கள் யாரை வேணால் கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டா அடுத்த தலைமுறையில் ஜாதி இருக்காது.
ம். ம்.
அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த இவங்க மீண்டும் மீண்டும் எப்படி வந்து இன்சிஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொன்னால், அந்த காதலிக்கிறவங்களை, அந்த காதலிக்கிற வயசுல இருக்கிறவங்கள கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணியே தான் இவங்க இந்த ஜாதியை வந்து வளர்த்துட்டு இருக்காங்க.
ம். ம். ம்ஹ்ம்.
அதுக்கு congress அரசாங்கம் மிகப்பெரிய அளவில் வந்து சட்ட எதிர்ப்பு செஞ்சுச்சு. அதாவது சட்டப்படி அம்மா அப்பா சம்மதமெல்லாம் தேவை கிடையாது, நீ வந்து பதினெட்டு வயசு ஆயிடுச்சு அடல்ட் அப்படின்னா நீ யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம், எந்த மதம் ஜாதியாக இருந்தாலும் நீ பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அற்புதமான சட்டத்தை congress அரசாங்கம் நிறைவேற்றி அதன்படி தான் இவ்வளோ வருஷம் இருந்தது. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஏழு பர்சன்ட் ஜாதி மறுப்பு திருமணங்களுமே இந்தியாவில் தொண்ணூற்றி மூணு பர்சன்ட் ஜாதிக்குள்ளே தான் பண்ணிக்கிறாங்க.
ம்ஹ்ம். ம்.
ஏழு பர்சன்ட் ஜாதி மறுப்பு திருமணமே இந்த அளவுக்கு தான் வந்து பண்ணிருக்கு. இந்த திருமணங்களை தடை செய்யறதுக்காக தான் இவங்க பலவிதமான ஆணவ கொலை அது இதுன்னு என்னென்னவோ மோசமான விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்ஹ்ம்.
ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஆணவ கொலையிலேருந்தெல்லாம் விடுதலை செஞ்சு, இந்த ஜாதிங்கிற மோசமான விஷயத்துலேருந்து விடுதலை செஞ்சு, நம்ம எல்லாரும் ஒரு காக்கா குருவி போல ஒரு அன்பாக ஒரு ஒத்துமையான பாசமான சமூகமாக நம்ம வளருவோமான்னு நம்மெல்லாம் பார்த்து ஏங்கிட்டு இருக்கிறோம். இப்போ இவர் வந்து இப்படி சொல்றாரு.
ம்ஹ்ம்.
அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அம்மாட்ட சம அம்மா அப்பா சம்மதத்தோடு தான் நீ பண்ணிக்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த குடும்பத்தின் வாயிலாக ஒன்ஸ் அகெயின் வந்து அந்த ஒரு அடிப்படை உரிமை, இணையை தேர்ந்தெடுக்கும் அடிப்படை மனித உரிமையை, ஒரு இந்திய சிட்டிசனுடைய உரிமையை இவங்க வந்து உடைக்கிறதுக்காக மனித குலத்துக்கே விரோதமான இந்த செயலை அவங்க செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்ஹ்ம். ம்.
இந்த ஒரு ரீசனுக்காகவே முதல் தலைமுறை வாக்காளர்கள் மட்டும் இல்லை, அத்தனை தலைமுறை வாக்காளர்களும் இவங்களை வந்து தூர வைக்கணும்.
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சி, பாஜக, அவங்க கூட்டணியில் இருக்கிற அத்தனை பேரையுமே நம்ம தூர வைக்க வேண்டிய அவசியம் இருக்கு.
ம்ஹ்ம். இப்ப அதே போல இன்னொரு முக்கியமான குற்றச்சாட்டா என்ன வைக்கப்படுதுன்னா, அதிமுக வந்து மறைமுகமா அ பாஜகவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய வேட்பாளர் கேண்டிடேட் லிஸ்டும் வந்து ரொம்ப வீக்கா இருக்கு. சோ இதெல்லாம் வந்து BJP வந்து ஜெயிக்க வைக்கிறதுக்காக தான் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. நீங்களுமே போன இன்டர்வியூல என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, ஓட்டுகள் வந்து பிரியறது தான் வந்து பாஜக வந்து ஜெயிக்க வைக்குது. எல்லாருமே வந்து பாஜகவுக்கு ஒண்ணும் ஓட்டு போடல, பிரியறதுனால அவங்க அதிக சதவீதத்துல எடுக்கிறதுனால பாஜக வின் பண்ணுது அப்படின்னு சொல்றீங்க. அப்போ அதிமுக இப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணாங்க அப்படின்னா திரும்ப ஓட்டுகள் பிரிய தானே செய்யும். அப்போ அது ஒரு மாற்றத்தை கொண்டு வராதா?
அதாவது நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா, congress க்கு எதிரான ஓட்டுகள் பிரியும் அப்படின்னு சொல்றீங்க. அது அவங்க பர்பஸே அதானே.
ம்.
ஸோ அதிமுக அப்படிங்கிற கட்சி இன்னைக்கு தமிழகத்தின் பாஜக அப்படிங்கிற பேரே வச்சிடலாம்.
ம். ம்.
தமிழ்நாடு பாஜக அப்படின்னே வந்து நீங்கள் அதிமுகக்கு பேரே வச்சிடலாம்.
ம்.
ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிம AIADMK ஈக்குவல் டு பாஜக.
ம்.
ஸோ அதிமுகவை வந்து ஜெயலலிதா அம்மா இருந்தப்போ அந்த கட்சி எப்படி இருந்தது?
ம்.
சங்கராச்சாரியாரை அரெஸ்ட் பண்ண கட்சி அது. மோடியா லேடியா அப்படின்னு சொன்ன கட்சி அது. அவங்க சொன்ன அந்த உதயன் மின் திட்டத்திலேயோ நீட்டிலேயோ அல்லது இது எல்லாத்தையுமே எதிர்த்து அதுக்கு ஒத்துழைப்பு செய்யாத ஒரு கட்சி அது. பல விஷயத்துல நாங்கள் அதுக்கு கையெழுத்து போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா அம்மா வந்து நின்னாங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த கட்சி இன்னைக்கு எப்படி இருக்கு?
ம்.
அவங்க உயிர் போனதோ இல்லையோ, உயிர் கூட முழுசாக போகலை, அந்த டைமில் எல்லாத்துக்கும் போய் அப்படியே டோட்டல் சரண்டர் ஆகி அவங்க என்னென்ன தமிழகத்துக்கு எதிரான திட்டங்கள் எடுத்துகிட்டு வந்தாங்களோ, மனிதத்துக்கு எதிராக மக்களுக்கு எதிரான திட்டங்கள் எடுத்துகிட்டு வந்தாங்களோ அத்தனையிலையும் போய் கையெழுத்து போட்டது இந்த admk. ஒரு கொடூரமாக ஒரு பதிமூணு பேரை சிட்டிசன்ஸை சுட்டு கொலை பண்ணது எனக்கு தெரியாது ஹே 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 அப்படின்னு சிரித்தது இந்த admk. ஸோ கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லாமல் பாஜக என்ன மாதிரியோ அதே மாதிரி செய்யக்கூடியது தான் இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய admk. அதனால் அதற்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஏடிஎம்கேவுக்கும் அண்ணாவுக்கும் எம்ஜிஆருக்குமே ஈவன் ஜெயலலிதாவுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
ம். ம். ம்ஹும்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய admk அப்படிங்கிறது பாஜகவின் மற்றொரு முகம், ஆர்எஸ்எஸ்ஸின் மற்றொரு முகம் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். நீங்கள் ஒரு விஷயம் பாருங்கள், இவங்க எல்லாருக்கும் இருக்கக்கூடிய காமன் விஷயம் என்ன அப்படின்னு பாருங்கள். ஜாதி ஆணவ கொலைக்கு எதிராக இவங்க யாருமே பேச மாட்டாங்க. பாஜக கூட்டணியில் இருக்கவங்க மட்டும் கிடையாது, இந்த BJP க்கு எதிரான ஓட்டை பிரிச்சுட்டு BJP பி டீமாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுமே ஜாதி ஆணவ கொலைக்கு எதிராக பேச மாட்டாங்க. இப்போ நீங்கள் நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கோங்க, அவங்க பேச மாட்டாங்க. admk எடுத்துக்கோங்க, பேச மாட்டாங்க. ஸோ இவங்க எஸ்டிபிஐ எடுத்துக்கோங்க, இவங்க எல்லாருமே BJP க்கு எதிராக பேசுகிற மாதிரி நடித்தாலும் ஜாதி ஆணவ கொலைக்கு எதிராக பேச மாட்டாங்க.
ம். ம்.
ஸோ அதுலேருந்தே நம்ம என்ன கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் யுவராஜ் வந்து அவருக்கு தண்டனை வழங்கப்பட்டது. கோகுல்ராஜ் கொலை வழக்கில் பல பேர் வந்து போராடி பல சட்ட போராட்டங்கள் வழியாக யுவராஜுக்கு வந்து தீர்ப்பு வழங்கப்பட்டது. ஓகே, குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு தண்டனை கொடுக்கப்பட்டது. அந்த தண்டனையை வரவேற்றது யாருன்னு பாருங்க. இந்த இடதுசாரி அமைப்புகள் இவங்க எல்லாருமே தான் வரவேற்றாங்க. யார் வரவேற்கவே இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா admk, நாம் தமிழர், பாட்டாளி மக்கள் கட்சி, பாஜக, அமமுக, இவங்க எல்லாரும் குத்தா செட்டா அதை வந்து ஏன் உனக்கு ஒரே ஒரு ட்வீட் போட முடியாதா வரவேற்கிறேன் அப்படின்னு அவ்வளோ கொடூரமாக வந்து ஒரு நம்மை போன்ற ஒரு சகோதரனை தலையை வெட்டி தண்டவாளத்தில் போட்டு அவ்வளோ அந்த மாதிரி ஒரு கொடூரமான இறப்பு வந்து யாருக்குமே வரக்கூடாது.
ம்ஹும். ம்.
அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை ஒன்றுமே பண்ணல. ஒரு காதல் பண்ண ஒரு பையனை, நம்ம பிள்ளை மாதிரி இருக்கிற ஒரு பையனை இந்த வேலை பண்ணியிருக்காங்க.
ம்.
இதை வந்து எந்த ஒரு மனித உயிருமே வந்து இவனை இந்த விஷயத்தை செஞ்சவங்க தண்டிக்கப்படணும்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த ஒரு விஷயத்த கூட ஒரு ட்வீட் பண்ண முடியலல்ல உங்களாலலாம், இந்த அஞ்சு கட்சியும் சொல்கிறேன். ஸோ அவ்வளவு மோசமாக சித்தாந்த ரீதியில் கம்ப்ளீட் பாஜக, கம்ப்ளீட் ஆர்எஸ்எஸ்ஸாக இருக்காங்க இவங்க எல்லாருமே.
ம்ஹும். ம்ஹும்.
ஸோ இவங்க வந்து ஆர்எஸ்எஸ்ஸின் முகமூடி அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும்.
ஸோ நிச்சயமாக நம்ம இந்த தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் தேர்தலில் காங்கிரஸ்க்கு வாக்களிக்கணும். மிக முக்கியமாக வேற எல்லாத்தையும் விட்டுருங்க, மற்றது எதுவுமே இப்போ நான் பேசுனது உங்களுக்கு புரியுதோ புரியலையோ, சிலிண்டர் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்க விரும்புகிறீங்களா, ஐநூறுரூவாய்க்கு வாங்க விரும்புகிறீங்களா, அவ்வளோதான் இந்த தேர்தலே. ஸோ நமக்கு ஒரு நியாயமான விலையில எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து இந்திய கூட்டணியை ஆதரிச்சு தான் ஆகணும்.
ஓகே, உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்காக நன்றி மேம்.
Thank you.